நெஞ்சக்கன கள்ளு நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சொற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆனை பதம் பணிவாம். செஞ்சொற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆனை பதம் பணிவாம். கல் நெஞ்சத்தைப் போல கடினமாக இருக்கும் மனத்தையும் உருக்கி முருகப்பெருமானின் திருவடிகளை தஞ்சமடைந்து வணங்கும் வகையில் செந்தமிழால் ஆன இந்த அனுபூதி பாடலை பாடுவதற்கு ஐந்து கரங்களை கொண்ட பிள்ளையாரை வணங்கி அவரது பாதங்களை சரணடைவோம். அருணகிரிநாதருக்கு பதினாறாயிரம் பாடல்கள் பாடியும் போதும் என்கிற உணர்வு வரவில்லையாம். அவருக்கு மேலும் மேலும் இறைவனை பாட வேண்டும் என்று ஆசைப்பட்டு பாடியதுதான் கந்தர் அனுபூதி நூலாகும். மலர் மாலை வாடிவிடும், வாடாத சொல் மாலையை அணிவிக்க வேண்டும். அதில் மனம் என்னும் தாமரையை நடுவில் வைத்து அன்பென்னும் நூலால் சொல் என்னும் புஷ்பங்களை வைத்து சொல் மாலை கட்டி அவைகளில் ஞான மணம் வீசச் செய்ய வேண்டும். ஐம்பத்தி ஓரு அட்சரங்கள் என்கிற கணக்கில் பாடல் அமைய வேண்டும் என்று அருணகிரியார் விருப்பப்பட்டு பாடியதே அனுபூதி நூலாகும். முருகப்பெருமானின் சிறந்த நாமங்களில் ஒன்று கந்தன். கந்தனிடத்தில் ஈடுபட்டு பிரபஞ்சம் முழுவதையும் கந்தலோகமாக கண்டு காரண காரியங்கள் ஒடுங்கி எல்லாவற்றையும் கந்த ரூபமாக காணும் அனுபூதி நிலையே கந்தர் அனுபூதி. முதல் பாடல் ஆடும் பரிவேல். ஆடும் பரிவேல் அணி சேவல் என பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. ஆடும் பரிவேல் அணி சேவல் என பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனே. பொருள்: அக்கிரமமாக சான்றோர்களை அழிப்பதற்காக தேடுகின்ற கஜமுகாசுரனை போர் செய்து அழித்த ஒப்பற்ற விநாயக பெருமானின் தம்பியே, பிரணவ நடனமாடும் மயில், உன்னுடைய ஞான சக்தியாகிய வேலாயுதம், அடியார்களுக்கு முருகனின் அருளை தெரிவிக்கின்ற சேவல், இவை மூன்றையும் துதித்து பாடுகின்ற தொழிலையே என்னுடைய கடமையாக நீ அருள வேண்டும்.
முருகன் கோவிலில் முதலில் நமக்கு காட்சி கொடுப்பது மயில் வாகனம். மந்திர நூல்கள் பிரணவத்தில் ஆரம்பமாவது நமது மரபு. முருகனாலேயே பிரணவத்தின் பொருளை கூற முடியும். அவனே அதன் உட்பொருளாகவும் இருக்கிறான். மேலும் முருகன் பிரணவ சொரூபியான விநாயகரின் சகோதரன். சான்றோர்களை தேடிச் சென்று அவர்களுக்கு பெரும் தீங்கிழைத்து வந்த கஜமுகாசுரனை வென்றவர் விநாயகர். விநாயகருக்கும் யானை முகம், அழிக்கப்பட்ட கஜமுகாசுரனுக்கும் யானை முகம். இருவருக்கும் உள்ள வேற்றுமை, விநாயகர் ஒளிமயமான குணங்களின் பிம்பம், கஜமுகாசுரனோ அனாத்ம விருத்திகளான தாமச குணங்களின் பிம்பம். விநாயகர் கஜமுகாசுரனை கொல்லவில்லை, அவனுடைய அசுர குணங்களை நீக்கி தன்னுடைய பாத தொண்டனாக மாற்றி தன் திருவடி நிழலில் மூஞ்சூராக வைத்துள்ளார். ஆகையால் நாமும் அந்த கணபதியின் அருளால் பிரபஞ்ச மாயையையும் நம்முடைய அசுர குணங்களையும் மாற்றி முருகன் அருளால் பிரணவ உபதேசமாகிய ஆத்ம ஞானத்தை பெற வேண்டும் என்பதே இந்த பாட்டினுடைய நுண்பொருள் ஆகும். Shivam Creation சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.